வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி ரிஷபராசிக்கு பயிற்சியாகி அங்கிருந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்களை தர இருக்கிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் குரு பகவான் பாதகாதிபதி ஆவார். ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர். அவர் பலமிழந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது மிதுன ராசிக்கு சிறப்பை தரும். குரு பகவான் ஏழுக்கும் பதினொன்னுக்கும் உடையவராகிறார். மிதுன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து தனது கோச்சார பலனை இந்த ஓராண்டிற்கு தரவுள்ளார். ராசிக்கு பனிரெண்டில் இருக்கும் குருவின் பார்வை நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடங்களுக்கு கிடைக்கிறது. இதன் மூலம் அவர் என்னவெல்லாம் தரப்போகிறார்? வீடு, மனை, வண்டி, வாகனம் இவைகளில் முன்னேற்றங்களை உண்டாக்குவ வாய்ப்பு உண்டு. தாயின் உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். உடல் நலம் இல்லாமல் இருந்த தாயின் உடல் நலம் நன்கு முன்னேற்றம் அடையும். வீடு, வீட்டின் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் உள்ள அன்பர்கள் அந்த வருமானங்களை நல்ல நிலையில் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. தற்பொழுது கோச்சார ரீதியாக கேது பகவான் மிதுன ராசிக்கு நாலாம் இடமான கன்னியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மூலம் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள், துன்பங்கள் விலகக்கூடிய நிலையில் இருக்கும். படிக்கும் காலங்கள் மாணவர்கள் இருப்பின் அந்த மாணவர்கள் மேல் படிப்புக்காகவோ ஆராய்ச்சி படிப்புக்காகவோ வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அந்த கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். மறைமுக கல்வி, போட்டித் தேர்வுகள் இவைகளில் மாணவர்கள் தேர்வு பெற வாய்ப்பு உண்டு. வராத கடன்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையில் முன்னேற்றம், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் செய்யும் அன்பர்கள் கூட்டு தொழில் மூலம் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு சென்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட பலன்களெல்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். தனது மனைவியின் வழியில் வரக்கூடிய சுப பலன்கள் வந்து சேரும். நண்பர்கள் மூலம், சகோதரர்கள் மூலம் நன்மைகள் நடக்க வாய்ப்பு உண்டு. சுய முயற்சியின் விளைவாக எந்த பணிகளெல்லாம் தடைப்பட்டிருந்ததோ அந்த பணிகளெல்லாம் நன்கு நடைபெற வாய்ப்பு உண்டு. குடும்பம் நல்ல நிலையில் செல்லும். பொருளாதார நிலை உயரும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் குருவானவர் சற்று சோம்பலையும் உடல் நல பிரச்சனைகளையும் தரவும் வாய்ப்பு உண்டு. அவைகளை சற்று கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டியது மிதுன ராசி அன்பர்களுக்கு அவசியமாகிறது. சொந்த தொழில் செய்பவர்கள் சுய முயற்சியின் விளைவாக தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சிறு சிறு இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் களைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கவும், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியை தரிசிக்கவும், குரு பகவானை தரிசிக்கவும், பாடி திருவலிதாயத்தில் உள்ள குரு பகவானை வணங்கவும் அவர்களுக்கு ஏற்படும் சிறு சிறு இன்னல்கள் சரியாகி அவர்களுக்கு தடைகள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்றமும் உண்டாகும்படி அமையும். வீடு கட்டாதவர்களுக்கு வீடு கட்டும் பாக்கியம் உண்டு. பணியில் முன்னேற்றம், ப்ரமோஷன் இவைகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் சென்று பணியாற்றுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆராய்ச்சி கல்வியில் தேர்ச்சி பெற வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட நல்ல பலன்களை குரு பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு வழங்க இருக்கிறார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.